கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஒரு சிறிய தகராறு. அந்த தகராறு அப்படியே பெரிதாகி ஒருவர் ஒருவர் பேசுவதை நிறுத்திவிட்டனர். ஒரு நாள் கணவன் தொழில் விஷயமாக அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டியது இருந்தது. மனைவியிடம் நேரடியாக சொல்ல சுயமரியாதை இடம் தரவில்லை. காலை ஐந்து மணிக்கு எழுப்பிவிடு என ஒரு தாளில் எழுதி மனைவியின் தலையணையின் கீழ் வைத்துவிட்டு, மனைவி காலையில் எழுப்பி விடுவாள் என்ற நம்பிக்கையில் தூங்கிவிட்டான். காலையில் எழுந்து நேரத்தை பார்த்தால் மணி ஏழு. பயங்கர கோபத்தோடு மனைவியை பார்த்தான். ஏன் என்னை எழுப்பிவிடவில்லை என கோபமாக கேட்டான். மனைவி அமைதியாக கணவனின் தலையணையை காட்டினாள். அதன் கீழ் ஒரு தாளில் மனைவி எழுதி வைத்திருந்தாள், மணி ஐந்தாகிவிட்டது, எழுந்திருங்கள் என்று. இந்த கதையில் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டி சீட்டில் எழுதி வைத்த கணவன் காலை தாமதமாக எழுந்தவுடன் கோபத்தில் சுயமரியாதையை மறந்து ஏன் எழுப்பிவிடவில்லை என்று கேட்கிறான். முதல் நாள் இரவு கொஞ்சம் தனது சுயமரியாதையை மறந்து மனைவியிடம் எழுப்பிவிடச் சொல்லியிருந்தால் அவனது பயணம் தடைப்பட்டிருக்காது. கணவனுக்குள் மனைவி பாதி, மனைவிக்குள் கணவன் பாதி. கணவனிடம் மனைவியோ மனைவியிடம் கணவனோ ஈகோவை மறக்க பழகுங்கள். அப்படி ஈகோ வைத்து கொண்டால் பாதிக்கப்படுவது இருவருமே. வேண்டாமே இந்த ஈகோ.